ஹலோ நண்பர்களே, குவைத்தி வீடுகளுக்கு நாம் வேலைக்கு வரோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட போகிறோம், இனிமேல் நம்ம வந்துட்டு இங்கே மரியாதை எதிர்பார்க்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க மட்டும் குவைத்தி வீடுகளுக்கு வேலைக்கு வாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் வந்து அப்துல் ரஹ்மான். குவைத்தி வீட்டிற்கு வேலைக்கு வந்துட்டு அங்கே ஏதோ பிரச்சனையினால் அந்த குவைத்தி இவங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அப்ஸ்காண்டிங் கம்ப்ளைண்ட்டு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்த்துட்டு ஒரு சில முக்கியமான தகவல்களையும் சொல்ல போகிறேன். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு குவைத்தில் என்னென்ன கேட்டகரி வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மூன்று கேட்டகரியால் குவைத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு படித்த வேலைகள். நாம் ஒரு இதை படிச்சிருக்கோம், அதற்கு ரிலேட்டடான ஒரு வேலைக்கு நாம் குவைத்திற்கு வாரோம் அப்படின்னா கம்பெனி வேலைக்கு நாம் விசா 18இல் வாரோம். இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி படிக்கலை, ஆனால் விசா 18இல் ஒரு உணவகத்துலேயோ அல்லது ஒரு அயனிங் சென்டர்லேயோ அல்லது ஒரு டெலிவரி கொடுக்கக்கூடிய ஹோட்டல்லையோ இந்த மாதிரியான வேலைகளுக்கு நம்ம வாரோம் அப்படின்னா இதுவுமே வந்து விசா 18க்கு கீழே படிக்காத வேலைகள் லிஸ்ட்டில் வந்து வந்துடும். மூன்றாவது வந்து வீட்டு வேலை, குவைத்தி வீடுகளில் வேலை பார்க்கக்கூடிய வேலை விசா 20இன் கீழே இந்த வேலைகள் வந்து வந்துடும். இந்த குவைத்தி வீட்டில் வேலை செய்வது அப்படிங்கிறது தான் இப்போ குவைத்தில் பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது. இதில் முதல் இரண்டு வேலைக்கு வரக்கூடியவங்க பிரச்சனையே இல்லை, கம்பெனி நல்ல கம்பெனியாக சம்பளம் சரியாக கொடுப்பாங்களா, இந்த ரெண்டை மட்டும் விசாரிச்சுட்டு தாராளமாக வந்துடலாம். ஆனால் மூன்றாவது கேட்டகரி குவைத்தி வீடுகளில் வேலைக்கு வரக்கூடியவங்க நீங்கள் விசாரிக்கலாம் முடியாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது நீங்கள் குவைத்திற்கு வந்ததற்கு பிறகு தான் தெரியும். ஒரு நபர் இவங்க நல்ல குவைத்தி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விசா எடுத்திருப்பாங்க. ஆனால் குவைத்திற்கு வந்ததற்கு பிறகு அது அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா விசா கொடுத்தவங்களுக்கும் நீங்கள் பார்க்க போகிற வேலைக்கும் அந்த இடத்திற்கும் சம்பந்தமே இருக்காது. அவருக்கு ஒரு நபர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி நல்ல குவைத்தி இருக்காங்க, விசா இருக்குது, வேணும்னா யாராவது இருந்தாங்கன்னா வர சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாருமே பண லாபத்தை நோக்கத்தோடையே உங்களை வந்து இங்கே அழைச்சிட்டு வந்து அவங்க கையில் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. நீங்கள் குவைத்திற்கு வந்ததுக்கு பிறகு அவங்களோட சமரசமாக போய் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. வேலை கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு ஊருக்கு போவதற்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் உங்களால் அந்த வேலையை வந்து சகிச்சுக்கிட முடியலை, அவங்க செய்கிறதெல்லாம் தப்பாக தோணுது, இந்த மாதிரியான மனநிலை நீங்கள் இருக்கிறீங்கன்னா குவைத்தி வீட்டிற்கு வேலைக்கு கண்டிப்பாக வந்துடாதீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த அப்துல் ரஹ்மான் இவங்க பார்த்தீங்கன்னா குவைத்தி வீட்டில் வேலைக்காக வந்துட்டு அந்த வேலை வந்து இவருக்கு பிடிச்சி பார்க்கல, ஏதோ பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்கும், குவைத்திக்கும் இவங்களுக்கும். அவங்களோட ஏஜென்ட் மூலமாக கூட பேசி பார்த்துட்டாங்க. ஆனால் அவர்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கல. அந்த பெண்மணியோட சண்டை போட்டு அவங்க வந்து இவரை நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவரும் வெளியேறிட்டார். அந்த பெண்மணியும் நேராக போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து போட்டுட்டாங்க, இந்த மாதிரி அப்ஸ்காண்டிங் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. யாருமே இதில் போயிட்டு வந்து தலையிட்டு பேச முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது. ஏன்னா குவைத்தினுடைய சட்டத்திட்டம் அப்படித்தான். ஏன்னா வீட்டு வேலைக்காக வந்திருக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கான ஒரு இது கிடையாது. ஒரு கம்பெனி அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வீட்டு வேலையில் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. அப்படிங்கும் பொழுது இவர் மேலே தான் தவறு அப்படிங்கிறது ஏற்பட்டு இவரை ஊருக்கு அனுப்புவதை தவிர வேறு எந்த ஒரு ஆப்ஷன்ஸுமே வந்து இல்லாமல் போயிடும். தற்பொழுது அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இவருடைய விஷயத்தில் தீர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சட்ட ரீதியாக மட்டும்தான் இருக்கும். அதாவது அந்த பெண்மணி அப்ஸ்காண்டிங் கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, இவர் இந்தியன் எம்பசி மூலமாக போகிறதுனால ஜெயிலில் இருந்துட்டு ஊருக்கு போகிற மாதிரி வரும். ஆனால் ஃபிங்கர் வைப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி தான். ஏன்னா ஃபிங்கர் வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு இந்தியன் எம்பசி மூலமாக போகும் பொழுது. அதே நேரத்தில் இந்தியர்கள் மற்றும் தமிழர்களுக்கு அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்து ஒரு ஒரு அமைப்புகள் குவைத்தில் வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்பொழுது எளிமையாக அதை தீர்த்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான முயற்சிகளை யாராவது எடுத்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நாமளும் சப்போர்ட் பண்ணுவோம். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த மாதிரி என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் இந்த மாதிரி குவைத்துக்கு வேலைக்கு வந்தேன். என் டிரைவரு இந்த மாதிரி குவைத்துக்கு டிரைவருக்கு வேலைக்குன்னு கூப்பிட்டு வந்து என் பான்சர் எடுத்து வேறு இடத்துல வேலைக்கு விட்டுட்டான். ஆனால் விசா எடுத்த இடம் வேறு, நான் செய்கிற இடம் வேறு இடத்துல. அந்த வீட்டில் சரியான சாப்பாடு இல்லை, சரியான ரூம் வசதி இல்லை, வேலை அதிகமாக கொடுக்குறானுங்க. ஏதாவது எதிர்த்து கேட்டால் அடிக்க வரான், ஓவராக பேசுகிறான். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகிறேன், என்னை ஊருக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னதுக்கு ஊருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, நீ எங்கே வேணாலும் போய்க்கன்ட்டு என்னை ரூமில் வச்சு டார்ச்சர் பண்ணுறான். சாவியை பிடிங்கிட்டு, என் பாஸ்போர்ட்டையும் பிடிங்கிட்டு, என் சிவில் ஐடியும் பிடிங்கிட்டு, நீ வெளியே போ, நீ எங்கே வேணாலும் போய்க்க, குவைத்து விட்டு உயிரோட போக முடியாது அப்படின்னு மிரட்டுறான். நானும் இந்தியன் எம்பசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்தியன் எம்பசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, கஃபீல் வந்து கேஸ் கொடுத்துட்டான், நீ ஜெயிலுக்கு தான் போகணும், ஜெயிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. நான் எதுக்குங்க ஜெயிலுக்கு போகணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? அவனே பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி எல்லாம் வாங்கிட்டு என்னை அடித்து வெளியே அனுப்புகிறான். நான் எங்கே தான் போகிறது? இது மாதிரி நான் சொல்லிட்டேன். கஃபீல் இந்தியன் எம்பசியில் சொன்னதுக்கு இல்லை கஃபீல் கேஸ் கொடுத்துருக்கான், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஜெயிலுக்கு போனால் எனக்கு எதாவது ஆகிடுமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. நான் ஜெயிலுக்கே போகக்கூடாது. நான் எப்படியோ பத்திரமா ஊருக்கு போகணும். இது எப்படியோ இந்தியாவுக்கு தெரியப்படுத்துங்க. இது ஏன் இந்த பதிவு போடுறேன்னா எல்லாத்துக்கும் தெரியணும். எப்படியாவது இந்திய சிஎம்க்கு எப்படியாவது தெரியணும், தமிழ்நாடு சிஎம்க்கு அப்படின்னு தான் இந்த பதிவு போடுறேன். எப்படியாவது இந்த பதிவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்டு ரூம் மூலியமா ஃப்ரெண்டு ரூமில் இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.